அண்டத்தில் உள்ளதே பிண்டத்தில் உள்ளது, பிண்டத்தில் உள்ளதே அண்டத்தில் உள்ளதுன்னா, அப்போ ஒரு ஃபுட்டை சாப்பிட்டு அப்போ ஒரு உணவுல ஒரு சுவை தான் இருக்குதானா இல்லை.
ம்.
அப்ப தனித்தனியாக உணர்ந்து தெளிந்தவன் நான். அண்டத்தில் உள்ளதே பிண்டத்தில் உள்ளது, பிண்டத்தில் உள்ளதே அண்டத்தில் உள்ளதுன்னா இந்த உடம்பு தான் பூமி அப்படின்ற ஒரு விஷயத்தை நான் ஃபீல் பண்ணேன். அப்ப ஏன் நாம் உடம்புக்குள்ள சூட்சமா பயணம் செய்யக்கூடாதுன்னு சொல்லி ட்ரை பண்ண ஆரம்பிச்சேன்.
ம்.
அப்போ ஒரு ஃபுட்டை சாப்பிட்டு என் உடம்புக்குள்ள போய் இப்ப துவர்ப்பு அப்படின்னா அந்த துவர்ப்பு சுவையை மட்டும் சாப்பிட்டு என் உடம்புக்குள்ள அது என்னவா கன்வெர்ட் ஆகுது, அது என்ன பண்ணுதுன்னு யோசிப்பேன்.
ம். ஓகே.
அடுத்து புளிப்புன்னா புளிப்பை மட்டும் சாப்பிட்டு அது என்ன பண்ணுதுன்னு யோசிப்பேன். அப்போ ஒரு உணவுல ஒரு சுவை தான் இருக்குதானா இல்லை. இப்ப நாம குடிக்கிற நார்மல் வாட்டர் பச்சை தண்ணி அப்படின்னா அது வந்து உப்பு சுவையை கொடுக்குது உடம்புக்கு. அதையே நீங்க ஹீட் பண்ணீங்க அப்படின்னா வெந்நீர் வந்து கசப்பு சுவையை கொடுக்கும்.
ம்.
அப்போ ஒரு சாதம் வடிக்கிறோன்னா அரிசியை போட்டா அது வந்து கசப்புல வந்துடுது.
ம்.
அப்ப தனிப்பட்ட முறையில் ஒவ்வொரு நாளா இப்ப நமக்கு இது மட்டுமே வேலை இல்லை, நாம இருக்கிற வேலையை பார்க்கணும், கிடைக்கிற ஃப்ரீ டைம்ல மெடிடேட் பண்ணணும்.
ஆமா. கண்டிப்பா.
அப்ப தனித்தனியாக அறுசுவைகளையும் தெரிஞ்சுக்கிட்டேன்.
ம்.
நான் யாரிடமும் கற்று தெரிந்தவன் அல்ல.
ஓகே.
ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொரு சுவையையும் தனித்தனியாக சாப்பிட்டு என் உடலுக்குள் என்ன நடந்தது என்பதை உணர்ந்து தெளிந்தவன் நான்.